அம்மா
வாடா தம்பி.
அடா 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 டேய்.
பார்த்தாயாடா?
ஏங்க
ஏய்,
இது ஊம்பலையா?
ஆமாடா.
இல்லங்க, இது ஊம்பலையா?
டேய்டா, இவன் உன்னுடைய மகனா?
ஏய், என்னுடைய மகனா?
எனக்கு என்னவோ சந்தேகமாகுது.
என் தமிழ்
நவரு
டேய், ஒரே மாதிரி தானே இருப்போம் நாங்க ரெண்டு பேரும்.
நவுது.
காலு ஒன்னா இருக்குது,
ஆ
வேற
கையை நீட்டுங்க. நீ கை நீட்ட என்னடா ஓதுருது?
எனக்கு டேய், வாய்ப்பே கிடையாது.
கட்டிங்.
கை ஒன்னாகுது,
ஆ
வயிறு கட்டாகுது, உயரம் கட்டாகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏங்க இந்த காலு உங்களை மிரக்குது, இந்த கையை ஒண்ணு மிரக்குது, இந்த வயிறு ஒண்ணு மிரக்குது, ஆனா இந்த மூஞ்சி மட்டும் பாரா என்ன மிரக்குதா?
இந்த மாதிரி இருக்குடா. எங்க மூஞ்சி?
உக்காரு புள்ள வந்துக்கிறான். எப்பா கைய காத்தான் ஆண் சிந்தா கூடாம்பா.
ஐயோ சொல்லியப்பா. டேய் டேய் டேய்.
ஆள எப்பேற்பட்டவன்?
ஐயோ
செவுருவாயா?
இப்பதான்
ஐயோ ஐயோ, என்ன ஆங்கிலம்
ஆங்கிலம் இது எப்பா?
இவன் பெரிய படி படிச்சிருப்பான் போல.
ஏய், எப்பேற்பட்ட இடம் இது? என்னடா துணி, என்னடா இப்படி போட்டு புதுசா?
மீசை ரத்த கொதிப்புங்க.
மீசி கடை கொண்டு ரத்தம் போயிடுச்சு.
வேற யாருக்கு வரும்?
ஏய், மனுஷன் தான் வரும், மனுஷன் தானே வரும்.
வாவ், மனுஷனோடது ரத்தம், மீசை பித்தம்.
ஆ, பித்தம்.
நீங்க ரொம்ப சுத்தம். விவகாரம் பெருசா போடும், விவகாரம் பெருசா போடும்.
ஏன் என்ன எப்படியா?
ஜாட்டியால உடம்புல அடி.
ஆ ஆடு ஏன்
நான் வேணான்னு சொல்ல, துணியில அடிக்காத.
என்னடா
இந்த துணி ஆன்லைன்ல புக் பண்ணுது,
எங்க புக் பண்ண?
ஆன்லைன்ல.
ஏய், அமேசான்லயா பிளிப்கார்ட்லயா?
இந்த துணியாடா?
மச்சான் வெளிநாட்டுல வேலை செய்யறான், அமெரிக்காவுல
ஆ, எந்த நாடு? அமெரிக்கா.
சொல்லுவாங்களே.
ஏய், அது அமெரிக்காடா, அமெரிக்காடா.
அமெரிக்காவில வேலை செய்யறான். இந்த துணி சாதாரணமா வரல, மேல பறக்குது பிளேட்டு.
ஆ,
விளையாட்டு இல்ல.
லேட்டா
விளையாட்டால கிளாஸா?
அண்ணா ஏரோப்ளேன் பா.
ஏய்,
விளையாட்டு இல்லடா, பேசணும் பேசணும்.
கோயில் என்னது பாத?
ஏரோப்ளேன்
ஏரியா போலாம்.
யாருக்கா யாருக்கா?
ஏரோப்ளான்.
தம்பி சொல்றேன் பாருங்க.
ஏய், அது ஆகாய விமானம், ஆகாய விமானம்.
தெலுங்குற ராகாயம் வேணாம், ஏரியா போலாம். வீட்டுல ஒரு சண்டை ஆகி போச்சுங்க. இதை போட்டு வீட்டுல ஒரு சண்டை.
என்னது? எதுக்கு?
நீ மட்டும் மாடல் மாடல் ட்ரெஸ் போட்டு அழகு பாக்குறிய, மாடல் ட்ரெஸ் போட்டு அழகு பாக்குறிய, இந்த சாக்ஸ் போட்டு தச்சாத்திய, ஏன் அதுல பாவாடை ஒன்று தைக்க கூடாது எனக்கு?
இது மாடலு, இது மாடலு. ஆ, இதுடா.
துணியில பாவாடை கட்டின்னு குளிச்சா ஏற்தாரில சூத்தெல்லாம் ஒட்டிக்குதான்.
ஆ,
இதுல தச்சு போட காத்து ஓட்டமா இருக்கும் போது
அடா தாத்தோ.
போறாங்க. வாங்க வாங்க வாங்க
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
வாங்க,
ஏய்,
போடுங்க போடு போடு. போய் அப்படி பெரிய மனுஷனா நீ? ஏன் பாவம் தோல்கட்டில் நெஞ்சுக்காரன் உட்காந்து ஓட்டி தோல்கட்டில் போட அடிச்சுக்கிறீங்க கம்யூனிட்டிங்களா?
ஹிந்திக்காரனா?
போடா.
யாரோ சித்தால வேலை செய்யறவன் போல இருக்குடா.
பாவம் இந்திக்காரன் பாவம் இல்ல அடிச்சா இந்த மூத்திரம்
பக்கத்துல உக்காந்தா தான் நல்ல மரியாதை இருக்கு.
உன் கண்ணு கணிக்குதுன்னு லைட்டா போட்டு சொல்றேன்.
மேய்ஞ்சுங்கன்னா அவனை போய் அடிச்சுங்க கிடக்குது
என்னடா கதை இது?
அடிக்காது பாத்துல இருந்து. ஏம்மா நீ இப்படி வந்து உக்காரான்.
இந்திக்காரன்.
எப்படிடா?
ஏண்டா ஒரு மகாராணி யாரு, அவர் யாரு, எப்படிப்பட்டது?
எப்பேற்பட்டது ஆசனம்.
உமா
திறந்தா செல்லுமை இருந்ததும் லாபம்.
கடன் தானே சோத்த வச்சான்.
நான் சோத்த வைக்காத இது வை ஆடு பையன்.
அதை விட நம்மளுக்குள்ள என்ன அப்பா பாருங்க.
அம்மா அப்பா
இல்ல அவர் யார், எப்படிப்பட்ட ஆளு? ஒரு நாட்டியார் பேர் என்னங்க?
நட்டாரா?
ஏய்
நாயகன்,
ஐயோ ஐயோ
திட்டம், ஆள் காட்டு வாசல் தகுதி கிடையாது. அவர் யார்? எது பண்ணும் யமன், கொந்தளிக்கும் கடல், குமர் எரிமலை, வீசும் சூறாவளி காத்து நினைத்ததை முடிப்பவர், சகலகலா வல்லவன், வச்சு ஓட்ட வாலிபன், வாயும் புலி, பூத்த பிளாஸ்டர்.
சபாஷ் அப்படிடா. ஆஹா.
ஏய் ஏய்
அவர் யாரு பெருமை தெரியாத
ஏய்
ஏய் ஏய்
பேசுறீங்க அவரை போய்.
ஏய், உனக்கு எந்த இடத்துல ஓடுதா?
ஏய் ஏய், எந்த தட்டுல ஓடுது பண்ணலாம்?
ஆனா சினிமா சொல் நான் டைரக்டரா நான்
வஞ்சி கொண்ட வாலிப வாயு புலி.
ஒரு நினைத்த முடிப்பவங்க அவரு. பார், பெத்த நாயகன் வருகிறார் என்றால் இந்த கேள்வியெல்லாம் அவுத்து போட்டு ஓடுவார்கள்.
அவுத்து போட்டு ஓடுவாங்க.
புது துணி வாங்கி தருவார்கள் சொல்லிட்டு பயத்தி கடாசுவார்கள். அப்படி பேர் எடுத்தவர் அவரை போய் யார் எவர்
இது வந்து கேள்வி கிட்ட போகாத நீ.
ஐயோ,
ஐயோ
என்னங்க அங்க வச்சுக்கிற?
அங்க என்ன வச்சுக்கிறேன்?
அது போன போட்டு விடு நீ மாதிரியா
விடுங்க விடுங்க.
என்னடா டேய் நீ?
வா, நாங்க தர வாடகை வாங்கிக்கோ.
பையன் வந்துடுறான், பையன் வந்துடுறான். ஆ ஆ
அம்மா
ஏய் பாத்தாயா?
ஆ ஆ என்ன சொன்ன?
ஆ எங்க அம்மா எங்க அப்பா.
அப்புறம் என்னது அது எங்க வச்சுக்கிற?
அம்மா அப்பா.
சொல்றா அப்படியா? தொட்ட ஒரு மாதிரி இருக்குது சொன்னிய.
அம்மா அப்பா எங்க வச்சிருக்கியா?
ஆப்பா ஆப்பா,
அப்பா
குத்துட்டு தான் போயான்.
அதேதான் இருக்கியா?
நீ தான் சொன்ன ஆப்பா ஆப்பா
போச்சு
ஏய் அப்பா
அப்பா. நீ ஆப்பா ஆப்பா.
அன்பு மலர்களி
என்ன பண்ண அழுகுறா?
ஏய் பாட்டுடா பாட்டு.
என்ன பண்ண அழுகுறா?
இருங்களி
பாசமலர் போயிடும்டா.
நாளை
பாசமலர்
இந்த நாளும் நமது
உக்காரு உக்காரு, பயப்படாத உக்காரு. நான் பார்த்து உக்காரு.
தர்மம் உலகிலே இருக்கும் வரை
பாசமலர் ஏய்
நாளை நமது, இந்த நாளும் நமது. தாய் வழி வந்து
ஏய் பாபா.
போர்வழி நேர்வழி கண்டால் நாளை
ஏய் ஐயோ பாத்துடா ரெண்டு பாக்குறேன்.
நாயகன் கூடும் சோழ வைத்து
அங்க பாரு, ஏந்து போடுறான்.
நமக்கென வழக்கு நாளை.
அதான்.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
பாசம் என்னும் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
ஏறு ஏறு ஏறு.
ஜிப்பி அவுத்துச்சு பாரு. ஏய், அவர் ஜிப்பி அவுத்துச்சு பாரு, அங்க கிடக்குது பாரு. பத்து.
பாசமென்னும் வழி வந்த பாசமலர் கூட்டம்
அது யார் குளிர், யார் குளிர்,
யார் கூட?
யார் குளிர், யார் குளிர், யார் குளிர்,
ஆடும் அமைவது தானே வாழ்க்கை
யார் கூட?
யார் குளிர்,
பூந்தோட்டம்.
யார் கூட?
ரெண்டு பேருமே தப்புன்னு.
பாட வேண்டும்.
டப்புனா
மூன்று தமிழும் ஓரிடம் வந்து பாட வேண்டும் காவியம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியம். அந்த நாள் நினைவிலே
சரி.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே. இது என்னும் கோயிலில் வைத்து மயமாக வெளிச்சம் தாருங்களே.
வேற கப்பு இறங்குறியா?
எப்படி ஸ்டைல எப்படி போற மாதிரி கட்டு.
காயத்ரி, காயத்ரி, காயத்ரி,
இது என்னும் கோயிலில் வைத்து வெள்ளி தீபங்களே, நல்ல ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
காயத்ரி, இந்த அனுப்புறியா?
நாடும் வீடும் உங்களை நம்பி
அப்புறம்
நாங்கள் தானே அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி, நாடும் வீடும்
அந்த பொண்ணு சிரிக்குது பாருடா. அது பார்த்து அவனு அந்த பொண்ணு சிரிக்குது அவனை பார்த்து.
ஆ?
நானும் நீயும் அண்ணன் தம்பி, நாடும் வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி, எதையுமே தாங்கிடும் இதயம்.
நானும் உங்களை நம்பி, நீங்கள் தானே அண்ணன் தம்பி.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தங்கங்கள் எல்லாம்
அப்புறம் அப்புறம்
இப்ப சாப்பிட்டு எப்ப சேரணும் ஆகுறது?
இடியாப்பம்.
இப்ப சாப்பிட்டு எப்ப சேரணும் ஆகுதுன்னு கேக்குறேன் நான்.
இதெல்லாம் கொஞ்சம் பாருடா.
என்னடா, இவ்வளோ பேர் நாடகம் பாக்குறாங்க.
மணி 3 ஆக போதியா? மணி 3 ஆக போதியா?
அவங்களாம்
இப்ப சாப்பிட்டு எப்ப சேரணும் ஆகுறது?
டேய்
நாளைக்கு கம்பெனி எப்போ வேலைக்கு போறது? காலை கழிப்பு கிடப்பு மயக்கத்துல. எப்படி ஏதுறியே? எப்படி ஏதுறியே?
மறைச்சிக்கிறாங்கடா. டேய், சாப்பாட்டு போடா.
என்ன, அவங்க எங்கன்னா சாப்பிட்டு இருப்பாங்க, அதை ஏன்டா கெடுக்கிற?
அப்பா. இல்ல, இப்ப சாப்பிட்டு எப்ப சேரணும் ஆகுதுதான் கேக்குறேன் நான்.
அதெல்லாம் இருக்கட்டும். நான் இந்த பாடு பாடி அங்க போய் இதை பண்றீங்க என்ன
இதுவா?
ஆ?
ஏர் கூலர் இருக்காதுங்க. வா, ஒரு வீடு கட்டுறாங்க, அதுல சாமி ரூம்ல காத்து வைக்கிறது இல்லையா?
ஏண்டா யார் கூட இங்க வைக்கிறாங்க யாருன்னா?
அட, சரியா போன காசுங்க நீ.
ஏய் ஏய் யாரம்மா? ஏய், சமையல் ரூம்ல வைக்கிறது என்ன? அது பேர் எது ஜாஸ்தி?
வந்துக்கிறாரு வந்துக்கிறாரு அவரு.
ஏய் ஏய் ஏய், கிச்சன்ல வைக்கிறது எக்ஸாஸ்ட் ஃபேன்.
லாரி லாரி கேக்குது. சைலண்ட். வாங்க, பாத்தீங்களாங்க, இதான் மகன் பெருமை. அதுதான் சொன்னாங்க பெரிய பழமொழி.
அப்பா, உங்கள் பொன்னான பாதங்களை அன்போடு கண்டு காத்தான் அழகாக படுகிறேன்.
சைலண்ட்.
அன்போடு வாழ்த்து வேண்டும்.
டேய்
கள்ளிக்காத்தான் இருந்தாலும்
அப்பா, ஏய்,
டேய் வேலைக்கத்தான். ஏன் சொன்னாங்க பெரிய பழமொழி?
என்னன்னு
என்னங்க
அன்னையும் பிதாவும் புள்ளநெறி தெய்வம்
உள்ள ஏய், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
சொல்லுவாங்களங்க. டேய் சைலண்ட், ஷட் அப். அடி அந்த அக்காத்தி மல் சும்மா தான் இருக்கலாம்.
ஏய், யாருமா?
சொல்லுங்க.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலையும் தொழுவது சாலமும் நன்று.
ஆமாங்க, ஆலயம் தொய்வது உத்தரமொழி சாலவாகன் என்று.
டேய், சாலவாக்கம் வேணாம்டா.
அப்பா கூட்டுல என்னன்னு கேளு.
அப்பா, அங்கே படித்துக் கொண்டிருந்தேன்.
கள்ளிக்காத்தான் இருந்தாலும்
போட்டாங்க.
படித்தது போதும். தாய் திருநாடு வந்துவிட்டு இருந்தாலும் தாயின் கருத்தால் உன்னை வருந்தி
தூங்குது
அயல் நாடு சென்றாய். அங்க சாப்பாடு எங்க கருத்தால் கொடுக்க முடியவில்லை.
காயத்ரி, டேய்
இருந்தாலும் எப்படி சாப்பிட்டாயோ எப்படி இருந்தாயோ அயல் நாட்டு உணவு எப்படி நல்லா இருக்காது.
அட இல்லையா, அடி பார்த்தா விட ஆடு
அதனால
அதனால நம்ம நாட்டு உணவை சாப்பிட வேண்டும்.
எந்த காலத்துல இருக்கிற நீ?
நீ புறப்படு, புறப்படு.
அவ்வளவுதானே அம்மா.
அம்மா அம்மாடியே, அம்மா அம்மா அம்மாடி,
ஏய், ஆயிட்டு வாடாப்பா.
என்னத்தா
ஏய் எங்க போயிருந்த போறேன் எடுத்துக்க.
டேய், ஊரை மேய்த்துக்கா.
ஊரு மேய்ச்சியா?
ஐயா உட்காந்துக்கிறாரு, எங்க போயிருந்த?
அட கொலைகார பாவி, என்னுடைய மகனும் அயல் நாட்டிலிருந்து பட்ட படிப்பை முடித்துவிட்டு இப்படிதான் தாய் நாட்டிற்கு வந்திருக்கிறார்.
என்ன? ம்
அவனுக்கு அறுசுவை உணவு சமைத்து என்னுடைய கரங்களாலேயே ஊட்டிக் கொண்டிருக்கிறார்.
ம் பதான் பையன் அது கூட ஊட்டியிருந்தா பாத்தீங்களாங்க?
ஆமாண்டா,
டேய், இருந்தாலும் டேய், எனக்கோ வயதாகி விட்டது.
என்னங்க சைலண்ட்,
வயதாகி விட்டது.
வயசாகி போச்சு.
என்னால இனிமேல் திருட போக முடியாது.
அடே வயதாகி விட்டது. உன்ன மதுரை சேர் தாண்ட முடியல, போறது திருட முடியல. அது என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய போறேன்னா, என்னுடைய மகனை திருட சொல்ல போறேன்.
கூப்பிடுங்க.
போய் வாடா, சொல்றதை கேளு.
ம்
நான் போய் நேரா என் பிள்ளைகிட்ட போய், ஏய் மகனே, அதை போய் திருடுவனா?
ம் வேற என்ன செய்யலான்றீங்க?
என்னுடைய மனைவி அழைத்து, டேய் இல்லடா, என்னுடைய மனைவி அழைத்து அவ சொன்னாதான் எந்த பிள்ளையா இருந்தாலும் கேட்கும்.
இல்லைங்க, நீங்க தாங்க பண்ணணும். ஆ ஆ சார் ரைட்டு, அது எப்படியோ சொல்லுங்க.
இப்ப என்னுடைய மகனை.
ம்.